மேற்கொள்ளணும். கொள்ளலைன்னா இப்படியே ஒன்றாம் கிளாஸ்லயே ஒரு 10 வருஷம் படிக்க வேண்டியதான். அப்படிதான் இருக்கிறோம். அதே மாதிரி திருமுறைகளை பாடும் பொழுதும் சித்தாந்தம் கேட்கும் பொழுதும் சொல்லும் பொழுதும் நம்ம இடத்துல மாற்றங்கள் வரணும். மாற்றங்கள் வரணும். அன்னைக்கு இருந்த போலதான் இன்னைக்கு இருந்தோம், நேற்று இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறோம். அப்ப திருமுறையும் சித்தாந்தமும் கேட்டு என்ன புரோஜனம்? திருமுறையும் சித்தாந்தம் படிக்கிறோம், நிறைய நூல்கள் வச்சிருக்கிறோம். எங்க வீட்டில் வந்து பாருங்க, நிறைய அடுக்கி வச்சிருப்போம். ஆனா மாற்றம் இல்லையே. மாற்றம் இல்லாம அதை அடுக்கி வச்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. அப்ப ஒரு திரைப்படம் நீங்க பாக்குறீங்க, அல்லது வீட்டில் என்ன பண்றீங்க, தொலைக்காட்சி பெட்டியில சீரியல் பாக்குறோம். அங்க அழுதா நம்மளும் அழுகுறோமா இல்லையா? ஏன் அழறோம்?
மனதை உருக்கக்கூடியது.
அந்த கதை வந்து நம்மளோட மனதை உருக்கிற அளவுல இருக்கிறதுனால.
மனதை உருக்கக்கூடியது.
அப்ப உருக்கிற அளவுல எல்லா கதையும் இருந்தா அழுதுருவோமானா இல்லை,
இல்லை, எதுவும் இல்லை.
நமக்கு அது பிடிச்சிருக்கணும்.